தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டம் வடக்கு காரசேரி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலை மாடசுவாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயமானது நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு வடக்கு காரசேரி ஊர் நாட்டாண்மை எஸ் வி எஸ் நயினார், வடக்கு காரசேரி கோவில் தர்மகர்த்தா எம் சண்முகவேல் தலைமை தாங்கினார்கள். இந்த நிகழ்வில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை ஐரவன்பட்டி சிங்கம் தொழிலதிபர் எம் சி முருகேச பாண்டியன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் வடக்கு காரசேரி ஜெனிஃபா இந்தியா உரிமையாளர் வெங்கடேஷ், மார்க்ஸ்மேன் பிரைவேட் லிமிடெட் வடக்கு காரசேரி உரிமையாளர் முகமது ஷபாய், வடக்கு காரசேரி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பேச்சியம்மாள் கணேசன், வடக்கு காரசேரி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சொர்ணம் சண்முகவேல், வடக்கு காரசேரி மூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் வழக்கறிஞர் எஸ் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் இந்த நிகழ்ச்சியில் தேவேந்திர சேனா நிறுவன தலைவர் தமிழ்நாடு வடக்கு காரசேரி ஆர் சேகர் ஐஆர்எஸ் ஓய்வு, வடக்கு காரசேரி ஜேடிகே பர்னிச்சர் இண்டஸ்ட்ரீஸ் பாளை தொழிலதிபர் முத்துராஜ், வடக்கு காரசேரி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் கிங் தேவேந்திரன், வடக்கு காரசேரி முன்னாள் மூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் வழக்கறிஞர் மணிகண்டன், வடக்கு காரசேரி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சொர்ணம் சண்முகவேல் போன்றோர் பரிசுகளை வழங்கியிருக்கிறார்கள். இதில் முதல் கொடி வாங்கும் மாட்டுக்கு பிடிகயிறு மற்றும் முதல் பரிசு பெற்ற சாரதிக்கு பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. தேன் சிட்டு போக வர பூஞ்சிட்டு போக வர இந்த போட்டியானது நடைபெற்றிருக்கிறது. இதில் வடக்கு காரசேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேச்சியம்மாள் கணேசன், வடக்கு காரசேரி கான்ட்ராக்டர் பொன்னுதுரை, வடக்கு காரசேரி பாலா நினைவாக டிடிபி சரவண தங்கம்.
கொஞ்சம் டிராக்டர் நிக்குது.
ஏழை எப்படின்னா எப்படி?